டெய்லி சூப் குடிக்கிறது, நீங்க உங்களுக்கு முருங்கைக்கீரை சாப்பிட பிடிக்கலன்னா முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கலாம். மட்டன் சூப் மாதிரியே இருக்கு. எனக்குமே ஃபர்ஸ்ட் பிடிக்கல, ஆனா சாப்பிட்ட பிறகு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
அதை கட்டவே இல்லையா பால் பாக்கெட்டை? வழி விட்டுருக்கீங்களா?
அது ஆக்சுவலி அவுத்துக்குச்சு. திருப்பி அவங்க வந்து அதை ரெடி பண்ணுவாங்க. இந்த பீக்கங்காய் வந்து அந்த இது முடிஞ்சிருச்சு, எல்லாமே நாங்கள் அறுத்து சாப்பிட்டுட்டோம். அதே மாதிரி இங்கே பக்கத்து தெருவில் ஒரு சின்ன ஹோட்டல் இருக்கு, ரோட்டு கடை. அதில் வந்து அவங்க அந்த அதில் வந்து எங்களுக்கு அந்த காய்கறி தோல் கேட்டிருக்கோம், அவங்க கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் தக்காளி பாருங்க, இதில் நிறைய தக்காளி இருக்கு. இதை வந்து பழுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது பழுத்தோடனே இதை வந்து கிளியர் பண்ணிட்டு திருப்பி தேங்காய் மட்டை ஏன் போட்டிருக்கோம்னா, அந்த தேங்காய் மட்டை வந்து அந்த செடிக்கு பேகு கீழே வந்து சப்போர்ட் கொடுக்கணும். அந்த தண்ணிலாம் இறங்கணும்ல. கலையிற தண்ணி, அப்புறம் மிச்சமாக வர மாவு தண்ணி, அந்த பாத்திரங்கள்ல சட்னி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அப்படியே அதில் நாங்கள் கீழே சேகரித்து இங்கே மேலே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி எல்லாம் காய்கறி.
Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 1 இயர் பேக் இருக்கும்னு நினைக்கிறேங்க. எங்க சித்தியை பத்தி அவங்க மாடி தோட்டம் எப்படி நல்லா வச்சிருக்காங்க, செலவே பண்ணாம உரங்கள் தயாரிச்சு அதுல குடும்பத்துக்கு தேவையான காய்கறிகள் வந்து நம்ம அறுவடை பண்ண முடியுங்க. அதுல வந்து ஆரோக்கியம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப அதிகரிக்கும். அது மாதிரி நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அதை வந்து நான் என் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்துட்டு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ வந்து அவங்க நல்லா பிஸியா இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், ஊருக்கு போயிட்டு போயிட்டு அவங்க வராங்க. இருந்தாலும் அவங்கள பாக்குறதுக்கு நான் ஒரு வேலை விஷயமா இங்க வந்து வந்தேன். சரி வந்து அவங்க தோட்டம் எப்படி இருக்கு, நம்ம வந்து எடுக்கும் போது அந்த பூச்செடிகள்லாம் குட்டை குட்டையா இருந்தது, மரங்கள்லாம் குட்டை குட்டையா இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது அதோட வளர்ச்சிலாம் எப்படி இருக்கு, ஸோ உங்க கூட வந்து ஷேர் பண்ணலாமேன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அவங்க டாட்டர் வந்து இருக்காங்க, இவங்க வந்து என்னுடைய தங்கை.
ஹாய்.
ஹாய். இப்ப இவங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு அப்டேட் மாதிரி கொடுப்பாங்க. அவங்க என்னென்னலாம் தொட்டி வச்சிருக்காங்க, இப்போ அவங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் அறுவடை கிடைச்சிட்டு இருக்கு, இதுல இன்னும் அவங்க என்னென்னலாம் செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா இருக்கும்.
இது வந்து தக்காளி செடி. இது வந்து ஆக்சுவலி இது வந்து எல்லாம் பழுக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால அதை விட்டு வச்சிருக்காங்க. இது மட்டும் பழுத்தோடனே இதை வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. இது வந்து கீரைங்க விதைக்காக விட்டுருக்காங்க ஃபுல்லா. கீரை நிறைய வந்து விதைக்கு விட்டாதான் திருப்பி நிறைய கீரை வரும்.
இது வந்து பச்சைக்கீரை, பச்சை தண்டு கீரை. ஸோ இவ்வளோ கீரைகள் வந்து அவங்க விதைக்கு விட்டுருக்காங்க பாருங்க. இது ஒரு ரெக்டாங்குலர் க்ரோ பேக் இது.
ஆமா, இது கொஞ்ச நாள் ஆகும். ஆமா, இதுல ஃபர்ஸ்ட் கிழங்கு வச்சிருந்தாங்க.
ஸோ அதுல வந்து கீரை தன்னாலே வளர்ந்து.
கிழங்கு எடுத்துட்டோன்னே, கிழங்கெல்லாம் எடுத்துட்டோன்னே இப்ப வந்து கீரை விட்டுருக்காங்க.
கிழங்கு என்ன கிழங்கு? சக்கரவள்ளி கிழங்கா?
ஆமா,
சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ அது வந்து மாடி தோட்டத்துல சூப்பரா வருங்க. ஸோ அது மாதிரி இதுலயே வந்து ஒரு பாவக்காய் கொடி போகுது பாருங்க, இங்க வச்சிருக்காங்க பாவக்காய் கொடி. அதாவது வெயில் காலத்துல நம்ம அந்த கொடிகள் எல்லாம் அப்படியே அப்படியே விட்டுறணும். நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது இழுத்து போறதை பிடிச்சி அங்கேயும் இங்கேயும் கட்டி விட்டோம்னா நம்மளுக்கு காய்கறிகள் வராதுல்ல.
இது வெத்தலை கொடி. இது இது வெத்தலை, இது வெத்தலை, இதெல்லாம் ரோஸ். இது வந்து ரெட் கலர் ரோஸ். இது வந்து இது கொஞ்சம் அழகா இருக்கும். இப்போதைக்கு ஃபிளவர் இல்ல. நேத்தி கூட இருந்துச்சு, கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுலயே முடக்கத்தான் போகுது. மூட்டு வலிக்கு போன் ஸ்ட்ராங்கா இருக்கும்ல, அதுக்காக சாப்பிட்றதுக்கு அந்த முடக்கத்தான் கீரை. மற்றதெல்லாம் வந்து ரோஜா. இது என்ன ரோஜா?
ஆமா
இது நார்மல் நாட்டு ரகம்.
ஆமா, இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க.
நாட்டு ரகம் பாருங்க. இது வந்து நாவல் மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இது இந்த கலர் ரோஸ். இது இது தெரியுது பாருங்க. அது கொஞ்சம் காஞ்சிருக்கு, இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ரெட் கலர் ரோஸு. இது ரெண்டும் ஒரே க்ரோ பேக்ல இருக்கு. ஸோ இது வந்து கட் பண்ணி விட்டா நல்லா வரும். அது பக்கத்துலயே மல்லிகைப்பூ ஒரு 12 இன்ச் டு 12 இன்ச் க்ரோ பேக்ல வச்சிருக்காங்க. எல்லாத்துலேயும் முடக்கத்தான் கீரைகளோட விதைகள் வந்து விழுந்து வளர்ந்துருக்கு.
அது முடக்கத்தான் கீரை அப்பப்ப தோசை பண்ணுவோம்.
தோசை தோசை பண்ணுவாங்களா அவங்க வந்து முடக்கத்தான் கீரை.
அந்த ரெகுலரா இங்க இருந்தே எல்லாமே. அப்புறமா இது இந்த முருங்கை, இந்த முருங்கை வந்து நீங்க முழுகுதுறையில வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அந்த இடத்துல கட் பண்ணி அந்த முருங்கை மரம் கட் பண்ணியாச்சு. அந்த கட் பண்ணதோட இதை எடுத்து வந்தீங்க வச்சு இப்போ இது வந்து டெய்லியும் முருங்கைக்கீரை சூப் ரொம்ப நல்லது. இது ஆக்சுவலி இது வந்து இந்த மாதிரி டெய்லியும் சூப் குடிக்கிறது.
அப்படிதான் கண்ணி பண்ணு.
நீங்க உங்களுக்கு முருங்கைக்கீரை சாப்பிட பிடிக்கலன்னா முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கலாம். மட்டன் சூப் மாதிரியே இருக்கு. எனக்குமே ஃபர்ஸ்ட் பிடிக்கல, ஆனா சாப்பிட்ட பிறகு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது ரெகுலரா நாங்க இப்ப சாப்பிட்றோம். மம்மி இது பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் இது வந்து அந்த ஆமா,
சங்குப்பூ, சங்குப்பூ செடி அது.
அது இங்க நிறைய இருக்கு. அந்த சங்குப்பூ 2-3 பார்ட்ஸ்ல இருக்கு.
அதை என்ன யூஸ் பண்றீங்க நீங்க?
அது வந்து இவங்க சங்குப்பூ வந்து டீ பண்ணுவோம்ல, சுடு தண்ணியில போட்டு டீ பண்ணும்போது அது நல்லா நல்லா ஹெல்த்தி. அதே மாதிரி ஹைபிஸ்கஸ் கூட, ஹைபிஸ்கஸ் அந்த சிவப்பு ஹைபிஸ்கஸ் வந்து டெய்லியுமே நாங்கள் அந்த சுடு தண்ணியில போட்டு டீ வச்சு குடிப்போம். அது நல்லா இருக்கும்.
பக்கத்துல ஜாதி மல்லி,
கொஞ்சம் லெமன் போட்டு புழிஞ்சிக்கணும்.
ஜாதி மல்லி பூச்செடி, கத்திரிக்காய்,
இது வந்து கத்திரிக்காய் செடி. இந்த மாதிரி நிறைய பாட்ஸ் இங்க இருக்கு கத்திரிக்காய். இந்த காய்களே டெய்லி எங்களுக்கு சமையலுக்கு ஆயிடும். சாம்பாருக்கும் குழம்புக்கு எல்லாத்துக்குமே கத்திரிக்காய் வந்து நிறைய யூஸ் பண்ணிப்போம். நாங்கள் எங்க கடையில இருந்தே வாங்குறது இல்ல.
சங்குப்பூ, சங்குப்பூ செடி, அதுவும் சங்குப்பூ, துளசி.
இதுல ஒரு ஒயிட் ஹைபிஸ்கஸ் இருக்கு. அதோட ஃப்ளவர் வரல இப்போ. அது அழகா இருக்கும்.
அது நல்லா உன்னை விட உயரமா வளர்ந்துருக்கு அது இல்ல, உன்னை விட உயரமா வளர்ந்துருக்கு.
அது ஒயிட்டும் இருக்கு. ஆமா, ஒயிட்டும் இருக்கு, இது ரெட்டும் இருக்கு. இதுல ரெட்டும் இருக்கு. எனக்கு ஒயிட் ரொம்ப பிடிக்கும். இல்ல அது லெமன். அது இருக்கு பாருங்க. இதுல லெமன் இருக்கு, நிறைய லெமன்ஸ் இருக்கு இதுல. இது வந்து நிறைய நாங்க அதோ எடுத்து நாங்க ஜூஸ் அப்பப்போ போடுவோம். அந்த ஹைபிஸ்கஸ் டீ சொன்னோம்ல, அது கூட அந்த லெமன் லைட்டா லாஸ்ட் ஸ்ப்ரிங்கிள் பண்ணோம், அப்ப தேவைப்படும் அது. இது வந்து சுண்டைக்காய், சுண்டைக்காய் குழம்புக்கு அது. இதோ இருக்கு பாருங்க.
அது பின்னாடியே ஒரு பிங்க் கலர் அரளிப்பூ இருக்கு.
இதெல்லாம் இப்ப பறிச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால இதுல கம்மியா இருக்கு செடியில. அப்புறம் வந்து இது வந்து கொய்யா மரம். இது வந்து இதுவுமே வந்து சின்னதா இருந்தது. ஒரு 1 இயர் வரைக்கும் கொஞ்சம் எப்படி இருந்துச்சு, இப்ப வந்து கொஞ்சம் பெருசா இருந்திருக்கு. காய் ஒண்ணு இருக்கு, அது எங்க இருக்கு?
தோ அது வந்து பால் பாக்கெட் போட்டு இது காட்டுங்க. அந்த அணில் வந்து எதாவது எடுத்துரும் சொல்லிட்டு சேஃப்டிக்கே அவங்க வந்து பால் பாக்கெட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க.
அதை கட்டவே இல்லையா பால் பாக்கெட்டை? வழி விட்டுருக்கீங்களா?
அது ஆக்சுவலி அவுத்துக்குச்சு, திருப்பி அவங்க வந்து அதை ரெடி பண்ணுவாங்க. இது வந்து முருங்கை மரம். இதுல கூட இது இருக்குல்லக்கா, இது என்னது? இது நாவல். அங்க பாத்தீங்களா நாவல் சின்ன இது. இது வந்து கரிசலாங்கண்ணி, எண்ணெய் காய்ச்சறதுக்காக நாங்க யூஸ் பண்ணிப்போம். இங்க இருந்தே மோஸ்ட்லி எல்லாமே எடுத்துப்போம். மருதாணி, கரிசலாங்கண்ணி, நீம், அப்புறம் வந்து தோருக்கு இருக்கு கரிசலாங்கண்ணி. இதெல்லாம் ரொம்ப மெடிசினல். நல்ல குப்பைமேனி இலை கூட எண்ணெய் காய்ச்சி வச்சிருக்கோம். அது எதனா வந்து அந்த இன்செக்ட் பைட்ஸ் அந்த மாதிரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மஸ்கிட்டோ பைட்ஸ்க்காக கூட தடவலாம். இது கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய். இதுல நிறைய பூச்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. அப்போ திருப்பி நியூவா லீவ்ஸ் வரும்போது அந்த இன்செக்டோட க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி இது வந்து புதினா.
கத்திரி செடியை காட்டு.
புதினா நாங்கள் வந்து டெய்லியுமே வந்து இங்கேருந்து எடுத்து போவோம். நிறைய புதினா போட்டிருக்கோம். அதில் வந்து இந்த சட்னி பண்ணுறது, பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த வீட்டு புதினா நல்லா ஸ்மெல்லும் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வீட்டிலேருந்து எடுக்கும்போது. வெளியில் கடையிலேருந்து வாங்கினா கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும்.
அதுவும் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி கீழே தான் படர்ந்துருக்கு பாரு, கீழே காட்டு, குனிஞ்சு காட்டு.
இதோ இங்கே ஃபுல்லாக கரிசலாங்கண்ணி தான்.
சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம்.
இது ஃபுல்லாக சமைச்சு சாப்பிட்றது. இது கத்திரி. இது வந்து மணத்தக்காளி.
மெந்தக்காளி மிளகாம்மா, ஐயோ காஷ்மீர் மிளகா.
ஐயோ தப்பா சொல், உன் மைக்கில் திரும். இது வந்து காஷ்மீர் மிளகாய். இதுல வந்து இன்னொரு செடியும் இருக்கு, பிரிஞ்சால். இதுவும் இருக்கு. நிறைய பிரிஞ்சால்ஸ் இருக்குங்க. இது சுண்டக்காய். அது அப்பப்போ அந்த இன்செக்ட்ஸ் வரும், அதனால அந்த லீஃபை கட் பண்ணி விட்டுருவோம் நாங்க. அந்த இன்செக்டோட இது கொஞ்சம் கம்மியாகும். இது கத்திரி. இங்கேயும் ஒரு கரிசலாங்கண்ணி இருக்கு. இது பாருங்க, இந்த கத்திரிக்காய்லாம் ஏற்கனவே நேற்று வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குன்னு நீங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, நல்லா சாப்பிடணும் போல தோணுது. இது வந்து உரம் ஆக்சுவலி இப்போ கம்மியாக தான் போட்டிருக்காங்க, அதுக்கே இந்த அளவுக்கு வருது. வீட்டு உரங்கள் தான், வெளியிலேருந்து உரம் வாங்குறதே இல்லை. வீட்லயே நம்ம வந்து வெங்காயம், வெங்காயத்தோல், பழத்தோல்கள் எல்லாத்தையுமே வச்சு உரம் பண்ணி அதில் வந்து இதில் போட்டுருவோம். அதில் இது ஹார்வெஸ்ட் நமக்கு கிடைக்கும். இது முடக்கத்தான் கீரை. இது வந்து வெண்டை. அப்புறம் வந்து இது சங்குப்பூ. முடக்கத்தான் கீரை இந்த தோசைக்கு சொல்லியிருந்தோம்ல, இது நல்லா இருக்கும் யூஸ் பண்ணும்போது. இது வெண்டை. இது எல்லாமே வெண்டை தான். இந்த காயெல்லாம் நேற்று ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம், அதனால தான் இப்போ இந்த சின்ன சின்னதாக இருக்குது உங்களுக்கு தெரியுது பாருங்க. அதோ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இதெல்லாம் வெண்டை. இதுவுமே இதுல வெண்டை, அந்த சங்குப்பூ இருக்குது. அது வெத்தலை, சாப்பிட்ற வெத்தலை தான் எல்லாமே.
நான் பூத்துது, ஒன்று பூத்துது, ஒன்று பூ.
இந்த கொடிகள் வந்து ஏன் இப்படி இருக்குன்னா, இது வந்து இந்த டைம் முடிஞ்சிருச்சு எல்லாமே.
புரியுதா?
நாங்கள் வந்து அந்த
அது என்னன்னு தெரியல.
பூக்குது, பூ பூத்துது மாட்டு.
பீக்கங்காய், பாவக்காய், புடலங்காய் போட்டு எல்லாமே நாங்கள் ஹார்வெஸ்ட் எடுத்துட்டோம். அதனால அப்போ அந்த ரிமைனிங்ஸ் வந்து இங்கே இருக்குது, அது எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு, திருப்பி போடணும்.
6 4ன்னு பறிக்கலாம்.
இது வந்து பெரண்டை, பெரண்டையில் துவையல சாப்பிட்டா ரொம்ப மெடிசினல் அது. இந்த பெரண்டை நிறைய இருக்கும் இங்கே. இது இருக்கு பாருங்க, அது சொன்னல பீக்கங்காய், பீக்கம் பஞ்சுக்கு விட்டு வச்சிருக்காங்க. இந்த பீக்கங்காய் வந்து அந்த இது முடிஞ்சிருச்சு, எல்லாமே நாங்கள் அறுத்து சாப்பிட்டோம். இது வந்து இந்த பிரிஞ்சால், இது பிரிஞ்சால், இது வெண்டை,
செப்பல் போட்டு வந்தோம், எங்க கைக்கு
இது கீரை விதைக்கு விட்டுருக்கோம். இது வந்து பிரிஞ்சால் அண்ட் நாவல். அது வந்து ஒரு தொட்டியில வந்து 2-3 இது வந்து எது வருதோ அப்படியே போட்டுருது, அது க்ரோத் ஆயிடும். அதனால அந்த உரம்லாம் நம்ம கொடுக்கும் போதும் டெய்லியும் தண்ணி நல்லா ஊற்றும் போது தானாக வந்துடும், அது பிரச்சனை இல்லை. இது வந்து ஆலோவேரா, கத்தாழை. கத்தாழை வந்து நிறைய மெடிசினல் வேல்யூ, நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, ஹேருக்கும் நம்ம வீக்கெண்ட்ஸில் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், எண்ணெயும் காய்ச்சலாம். இது துளசி. அது அந்த தேங்காய் மட்டை ஏன் போட்டிருக்கோம்னா, அந்த தேங்காய் மட்டை வந்து அந்த செடிக்கு பேகு கீழே வந்து சப்போர்ட் கொடுக்கணும், அந்த தண்ணிலாம் இறங்கணும்ல, அதுக்காக அதை வந்து எடுத்து வச்சிருக்கோம் நாங்கள். ஏதாவது புதுசாக தொட்டி வச்சா அது கீழே அந்த தேங்காய் மட்டை சப்போர்ட் கொடுத்து, இல்லை எல்லாமே அந்த சப்போர்ட்ல தான் நிற்கும். அதனால அந்த மொட்டை மாடிகள் வந்து இதுவாகாது, அந்த தரை வந்து வீணாகாது. இது துளசி, இது எல்லாமே. அப்புறம் இது வந்து வெண்டை. இதுல 2 வெண்டை, 3 வெண்டை இருக்கு, கீரை இருக்கு, எல்லாமே விதைக்கு தான். இந்த விதை வந்தோடனே இந்த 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 பாட்டில் வந்து கீரை போட்டுருவோம், இதில் தான் கீரை போடுவோம். அப்புறம் இது பிரிஞ்சால், கத்திரிக்காய், இது எல்லாமே கத்திரிக்காய். நேற்று தான் எல்லாமே காய இது பண்ணியாச்சு, அதனால இல்லை இப்போ சின்ன சின்னதாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பெருத்தோடனே தான் அறுத்துடணும். அப்புறம் இது வந்து செம்பருத்தி. இது ஒரு டைப், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க கல்யாணத்தில், அந்த தாம்பூல பையில வச்சு கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்கள் இதை வைக்கும்போது இந்த டைப் ஆஃப் செம்பருத்தி வந்தது. இது அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இது ரோஸ், பன்னீர் ரோஸ், இது எல்லாமே. இது வந்து கத்திரிக்காய். நிறைய கத்திரி இருக்கு இப்போ. இனிமே தான் வந்து மற்ற காய்கறிகள் போடணும். இப்போதைக்கு கத்திரி மட்டும்தான், கத்திரி வெண்டை மட்டும்தான். வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 to 4 வந்துடும் எப்படியுமே. அது வந்து சிலது கட் பண்ணுவாங்க, கட் பண்ணி சாமிக்கு வைக்கலாம். சிலது செடியில பார்க்கும்போதே அழகா இருக்குன்னு அப்படியே நாங்கள் விட்டுருவோம். அது அதுலேயே இருக்கு, அழகா இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஃபீல், நல்லா ஃபீல் கிடைக்கும் எங்களுக்கு. அதனால அதிலே பார்த்துட்டு அப்படியே விட்டுருவோம். இது வந்து புதினா இங்கே போட்டிருக்கோம், புதினா. அப்புறம் வந்து வெண்டை.
இதுவும் வெண்டைக்காய், இப்போதான் வருது அதெல்லாம். இதுவும் வெண்டைக்காய். இது நாவல். தக்காளி பாருங்க, இதுல நிறைய தக்காளி இருக்கு. இதை வந்து பழுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது பழுத்தோடனே இதை வந்து கிளியர் பண்ணிட்டு திருப்பி வேற தக்காளி போடணும். இங்க விதைகள் எல்லாமே இங்கேருந்து எடுக்கிறது தான். இந்த செடிகளை நமக்கு கிடைக்கிற வெஜிடபிள்ஸ்லேயே விதைகள் அடுத்த இதுக்கு நாங்கள் எடுத்துப்போம். இது வந்து இந்த தண்ணி வந்து வீட்டில் டெய்லியும் சமையல் பண்ணுறோம்ல, அதில் வந்து அந்த அரிசி களையிற தண்ணி, அப்புறம் மிச்சமாகிற மாவு தண்ணி, அந்த பாத்திரங்களில் சட்னி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அப்படியே அதில் நாங்கள் கீழே சேகரித்து இங்கே மேலே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி எல்லாம் காய்கறி தேவை எதுனா வேஸ்ட்டு, இப்போ ரசத்தில் கூட ஒரு வேஸ்ட்டு வரும்ல, அந்த இதில் கூட நிறைய மிளகு அதெல்லாம் இருக்கும், பூண்டு அதெல்லாம் இருக்கும். அது எல்லாமே இதில் வந்து சேகரிச்சிருவோம். சேகரித்து இங்கே உரத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி உரம் உற்பத்தி பண்ணும்போது அதுலேயும் ஒரு தண்ணி ரிலீஸ் ஆகும். அந்த தண்ணியும் நாங்கள் வந்து தண்ணியை எடுத்து வச்சு இங்கே செடிக்கு ஊற்றிடுவோம்.
ஸோ நம்ம சித்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னோட தங்கச்சி அவங்க என்னென்னலாம் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த செம்பருத்தி செடிகள், அப்புறம் இந்த கொய்யா மரம், இதெல்லாம் வந்து இவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. இது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. என்கிட்ட இருக்க செடிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நான் இவ்வளோ உயரமாக்கவே விட மாட்டேன், ப்ரூன் பண்ணிடுவேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது நீ கை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்ட, ஒன்று செடியை நோண்டுவ, வேற கட் பண்ணிடுவ, பாட்டிங் பண்றேன் ரீபாட்டிங் பண்றேன்னு ஏதாவது ஒன்று செஞ்சிருவ, அதனால தான் உனக்கு உயரமாவே வரமாட்டேங்குது அப்படின்னு. ஸோ வந்து அந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணும்போது அதுல அதிக அறுவடை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ இந்த கொய்யா மரம் பாருங்க, அவ காமிச்சா இதுல ரெண்டே ரெண்டு பழம் வந்திருக்கு அப்படின்னு. இது என்ன தாண்டி எவ்வளோ உயரம் போயிட்டு இருக்கு பாருங்க, இங்கிருந்து அங்க மேல வரைக்கும் போகுது. ஸோ நம்ம முருங்கை மரமும் அப்படியே தான் ஓவராலா இது எப்படி இருக்கு. நம்ம முருங்கை மரமும் உயரம் உயரமா தான் இருக்கும். இருந்தாலும் நான் அதை அப்பப்ப உடச்சி விட்டுடுவேன். வருஷத்துக்கு ப்ரூன் பண்றதுனால 2 அறுவடை வந்து முருங்கை மரம் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு மரங்கள் தான் இந்த நல்லா வளர்ந்துருக்கு. இதுல என்ன ஒரு குட்டி கான்செப்ட் அப்படின்னா, அவங்க வந்து செலவு பண்ண மாட்டாங்க. அரிசி கோணி, அரிசி பை, பழைய பேகு, பழைய பக்கெட்டு, இது எது கிடைச்சாலும் எந்த பழைய இடம், ஒரு எப்படி சொல்றது, ஒரு செடி வளர்க்க ஒரு இடம் வேணும் அப்படின்னா அதுல வந்து அவங்க செடியை வளர்த்துருவாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி உரம், எந்த ஒரு வகையிலாவது உரத்தை வந்து அவங்க சேர்த்துருவாங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க காய்கறி நறுக்கி கொடுத்தாலும் சரி, நம்ம நறுக்கினாலும் சரி, அதுல அவங்க உருவாக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் 2 சைடு வந்து வச்சிருக்காங்க. அவ எக்ஸ்பிளைன் பண்ணா ஒரு சைடு இது, இன்னொரு சைடு அது.
ஸோ இது வந்து ஒரு வாடகை வீடுங்க. இதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னஸ் அதிகமாக இருக்கும். கைப்பிடி சுவர் மேலே தொட்டி வைக்கக்கூடாது, அதிகமாக தொட்டி வைக்கக்கூடாது, வெயிட் ஏற்றக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால அவங்க ஒவ்வொரு தொட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு தொட்டியில இருக்க எல்லா செடியுமே பயன்படுத்தும் வகையில் தான் வச்சிருக்காங்க. ஒரு செம்பருத்தினா அதுல டீ போட்டு சாப்பிட்றது, சங்கு பூனா டீ போட்டு சாப்பிட்றது, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி எல்லா தொட்டிகள்ல இருக்க எல்லா செடியுமே அவங்க வந்து பயன்படுத்துறாங்க. ஈவன் குப்பை மேனி, அந்த குப்பை மேனியில கூட ஏதோ ஆயில் தயாரிச்சு வச்சிருக்காங்களாம், புண்ணுக்கெல்லாம் தடவுனா உடனே சரியாயிடுதான். ஸோ அந்த மாதிரி இந்த மாடி தோட்டத்தை அவங்க வந்து வாழ்க்கையில ஒரு அங்கமா கருதி அதுல இருக்க எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்துறது வந்து ரொம்ப சந்தோஷங்க. ஸோ இந்த அப்டேட் எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் மாடி தோட்டம் பத்தி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.